ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான சைட் டிஷ் ஒன்று செஞ்சு காமிக்க போகிறேன். இது எல்லா ரைஸுக்குமே சூப்பராக செட் ஆகும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கிடலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நான் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் beetroot இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பீட்ரூட்டை வந்து தோலை வந்து நீக்கிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகும் சீரகமும் நல்லா பொரியட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா இது ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதோடய ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரௌனிஷாக வரணும் அப்படிலாம் தேவையில்லை. ஜஸ்ட் வந்து ஒரு ஹாஃப் பாயில் வந்தாலே போதும். நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா பீட்ரூட்டே ரொம்ப ஹெல்த்தியானது தான். இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இன்றைக்கி வந்து முட்டை சேர்த்து பண்ண போகிறோம். முட்டை சேர்த்து நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த முட்டையும் பீட்ரூட்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாதத்துக்குமே செட் ஆகும். இப்போ நான் வந்து வெங்காயத்தை வந்து ஓரளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீட்ரூட்டை ஆட் பண்ணிடலாம். beetroot பார்த்திங்கன்னா நான் ரெண்டு மீடியம் சைஸ் beetroot வந்து இந்த மாதிரி நல்லா க்யூப் மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களில் சில பேருக்கு இந்த டவுட் வரலாம். அதாவது பார்த்திங்கன்னா பீட்ரூட்டை இந்த மாதிரி பொடி பொடியாக தான் கட் பண்ணி சேர்க்கணுமா, துருவி சேர்க்கக்கூடாதா அப்படின்னு டவுட் வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபிக்கு வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நீங்கள் செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த முட்டை வறுக்கிறதுக்கும் அந்த beetroot வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நல்ல உதிரி உதிரியாகவும் கிடைக்கும். நீங்கள் வந்து துருவி சேர்த்திங்கன்னா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பீட்ரூட்டை பொடி பொடியாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் உப்பும் சேர்த்துட்டு வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் இல்லைனா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு லேசாக வதக்கி விட்டுட்டு beetroot வேகிற அளவுக்கு கொஞ்சம் ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த beetroot muttai poriyal பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சை ரைஸுக்கு தான் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா இல்லை, நம்ம சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி முட்டை சேர்த்து நல்லா சுட சுட கொடுத்தீங்கன்னா, அதாவது கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துட்டு சூடாக கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகி beetroot நல்லா வெந்துச்சு. இந்த டைமில் ஒரு ட்ரிப்பு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி பீட்ரூட்டை வந்து நாலு சைட்லேயும் இந்த மாதிரி ஒதுக்கிட்டு சென்டரில் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ சென்டரில் உள்ள கேப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஏற்கனவே கடலெண்ணெய் சேர்த்து தான் வதக்கியிருக்கோம். இது முட்டைக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுறேன். இப்போ வந்து ரெண்டு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிடுறேன். முட்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை முட்டை வேணாலும் நீங்கள் உடச்சி ஊற்றிக்கிடலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு முட்டை தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ வீட்டில் உள்ள மெம்பர்ஸை பொறுத்து எத்தனை முட்டை வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது முட்டையோட ஸ்மெல் ஓவராக டாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக நல் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மிளகு சீரகத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகு சீரகத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த முட்டையை வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா ஏற்கனவே காய் வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் முட்டை நீங்கள் வந்து வறுக்கும் போது நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். அதாவது முட்டைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்தாலே போதும். ஸோ பார்த்திங்கன்னா இது இப்போ நல்லா வதக்கி, அதாவது நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த beetroot muttai poriyal பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி தான். அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு beetroot இருந்தால் போதும், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு வந்து காரம் கம்மியாக போட்டு இந்த பீட்ரூட்டை வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ச எல்லா ரைஸ்க்கும் வந்து இது நல்லாவே செட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்த்தியான beetroot முட்டை பொரியலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.